தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினைந்து நாட்கள், பதினைந்து வாரங்கள், பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே பேச போகிறார் விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி அப்படிங்கிறது இரண்டு தினங்களுக்கு முன்பு வெளியாகுச்சு. அது நாளை தினம் முதல் நாட்களாக திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற பகுதியில் ஆரம்பிக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்த உறவுகளை நீங்க கவனிச்சிருக்க கூடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இவர்கள் பேசி முடித்த அடுத்த மறுவாரமே இருபதாம் தேதி அண்ணன் சீமான் அவர்கள் பெரம்பலூர்ல மாபெரும் ஒரு கூட்டத்தை வந்து அங்க கூட்ட போகிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இவர்கள் பேச போகின்ற அந்த பதினைந்து நிமிடத்தில் எந்த ஒரு அரசியலையும் முழுமையாக பேச போவது கிடையாது. மாறாக வெறும் வெற்று அரசியல் மட்டுமே பேச போகிறார்கள் அப்படிங்கிறது அம்பலப்பட்டு நிற்கிறது. இருந்த பொழுதிலும் அண்ணன் சீமான் அவர்கள் பெரம்பலூரில் கூட்ட போகிற அந்த கூட்டம் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த ஒரு கூட்டமாக பார்க்க போகிறது. கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு ஏறதாழ பதினான்கு லட்சம் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பை வந்து உறுதி செய்கின்ற விதமாக அந்த மாநாடு அப்படிங்கிறது அமைய போகுதுங்க. இடம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பேருந்து நிலையம் அருகில் பெரம்பலூர், வருகின்ற இருபதாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி அளவில் அப்படிங்கிறதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க உறவுகளே. அப்படி என்னங்க அந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேச போகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ இதை சார்ந்து வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பொதுக்கூட்டத்தை நடத்தப் போகிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஸோ உறுதியாக அதே பெரம்பலூரில் விஜய் பேசிய அதே இடத்தில் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சைகள் கேட்கின்ற மக்களுக்கு தெளிவு கிடைக்கும், யார் நமக்கான அரசியலை பேசுகிறார், யார் நமக்கான தலைவன் அப்படிங்கிறத உணர்வார்கள். ஸோ அப்படிப்பட்ட அந்த பேச்சாக அது அமைய போகிறது. ஏறத்தாழ பதினான்கு லட்சம் பட்டதாரிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினான்கு லட்சம் பேருக்குமே வந்து வாக்குரிமை அப்படிங்கிறது இங்க இருக்கிறது. ஸோ ஒவ்வொரு நபர்களும் வந்து மாற்றத்தை விரும்பினார்கள் அப்படின்னா உறுதியாக அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சி அரியணைக்கு ஏறுவதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஊன்று சக்தியாக அமையும் அப்படிங்கிற மாற்றுக்கிறது கிடையாது அவர்களே. ஸோ அந்த குரூப் ஃபோர் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் வெறும் பத்தாயிரம் பேர் தானே வேலைக்கு போக முடியும், மீதமுள்ள நபர்கள் வேலைக்கு கூட போக முடியாது. ஏன் நான் சீமான் அவர்கள் இவர்களுக்காக பேச வருகிறார் அப்படின்னு ஒரு கேள்விகள் எழுப்புனீங்க அப்படின்னா அந்த பதினான்கு லட்சம் நபர்களுமே வந்து வேறு வேலைகள் இல்லாதனால் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அப்படி அந்த பதினான்கு லட்சம் நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் எங்கில் நான் கொடுப்பேன், எப்படியெல்லாம் நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற திட்ட வரைவோட நான் சீமான் அவர்கள் அதில் பேச போகிறார். அந்த பதினான்கு லட்சம் நபர்களுமே நான் அரசு பணிகளை கொடுப்பேன் அப்படிங்கிறத நான் சீமான் அவர்கள் அந்த இடத்துல பேச வருகிறார் அப்படிங்கிறத பல தகவல் வந்து வெளியாகிறவர்களே. ஸோ உறுதியாக இந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை நாம் தமிழ் பக்கம் திருப்புவதற்கு அமைய போகிறது. ஸோ விஜய் அவருடைய முதல் பயணம், சுற்றுப்பயணத்தினுடைய முதல் பகுதியிலே அண்ணன் சீமான் அவர்கள் ஆப்பு வைக்க தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறதை பார்க்க முடிந்த உறவுகளை. இதையெல்லாம் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.